ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பா உஸ்மான் ரோட்ல இருக்க வேலவன் ஸ்டோர்ஸ் விசிட் பண்ணுங்க சர்வதேச விசாரணைக்கு நிறுத்துவதை மோடி அரசு வந்ததிலிருந்து தடுத்து கொண்டிருக்கார்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அரசு வருகிறது ரெண்டாயிரத்தி பதினாலு தான் இலங்கைக்கு எதிரான தீர்மானத்தை ஐநா மனித உரிமை கொண்டு வருகிறார்கள் நகர்த்துகிறார்கள் அந்த ஐநா விசாரணையை முழுமையாக தடுத்தது மோடி அரசு இந்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினைந்திலே அந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்ட பொழுது ஐநாவிலே நான் இருந்திருக்கின்றேன் ஐநாவில் மனித உரிமையில் நான் இருந்தேன் நேரடியாக பார்த்துருக்கின்றேன் அங்கே இலங்கைக்கு எதிரான விசாரணையை தடுத்து நிறுத்தியது இந்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினைந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு நான்கு வருடம் நான் அங்கே சென்றிருக்கின்றேன் அந்த இலங்கை குறித்த விசாரணை வரும்பொழுதெல்லாம் அதை தடுப்பதற்கும் அதை மட்டம் தட்டுவதற்குமான அனைத்து வேலைகளையும் செய்தது மோடி அரசு இந்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு நான் ஐநாவிற்கு செல்வதை தடுப்பதற்காக எனது பாஸ்போர்ட்டை அவர்கள் பிடுங்கி வைத்திருக்கிறார்கள் இன்று வரை அவர்கள் எனக்கான பாஸ்போர்ட்டை திரும்பி தரவில்லை இங்கே சைதாப்பேட்டையில் இதற்கான வழக்கு நடந்து நீதிபதி அரசை கண்டித்த பிறகும் கூட எனது பாஸ்போர்ட் திரும்ப வழங்கப்படவில்லை ஐநாவினுடைய மனித உரிமை அவையில் பங்கெடுப்பதற்காக அழைப்புகள் வந்தபொழுதும் கூட கடந்த ஐந்து வருடங்களாக என்னால் பங்கெடுக்க முடியவில்லை பேராசர் குழந்தை அவர்கள் இதில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக இது குறித்தான ஆவணங்களை வெளியிடக்கூடிய பணியில் அவரும் பங்கேற்றிருக்கின்றார் அவருக்கும் இந்த உண்மைகள் தெரியும் இப்படி இலங்கை அரசினுடைய மனித உரிமை மீறல் தொடர்ச்சியாக நடந்து வந்துட்டு அதை பற்றி எந்த விசாரணையும் இந்திய அரசும் சர்வதேச நாடுகளும் முன்னெடுக்கலை ஏன் இதை இப்போ பேசுகிறோம்னால் முள்ளிவாய்க்காலில் எப்படி தமிழர்கள் முடக்கப்பட்டு நம்ம மெரினா பீச்சு மெரினா கடற்கரை எந்த அளவுக்கு இருக்குதோ அதில் பாதி அளவு கூட இல்லாத முள்ளிவாய்க்கால் கடற்கரையில் நாலரை லட்சம் தமிழர்கள் நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டாங்க வெறும் மணலில் கடல் மணலில் கடற்கரையில் நாலரை லட்சம் மக்கள் தள்ளப்பட்டு அவர்கள் மீது குண்டு வீசப்பட்டு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு எழுபதாயிரம் பேர் மூணு நாட்களில் கொலை செய்யப்பட்டார்கள் மே பதினேழு பதினெட்டு பத்தொம்பதில் இப்படிப்பட்ட ஒரு விசாரணை இன்றைக்கு வரைக்கும் இந்திய அரசினுடைய மோடி அரசினுடைய நடவடிக்கையால் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருந்து ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை இப்படிப்பட்ட பின்னணியிலே விடுதலை புலிகள் மீது மட்டும்தான் அவர்கள் தடையை நீட்டிக்கிறார்கள் நாங்கள் என்ன கேட்க விரும்புகிறோம் என்றால் இவ்வளவு பெரிய படுகொலையை தமிழர்கள் மீது நடத்திய இலங்கை அரசோடு ஏன் இந்திய அரசு நட்பு பாராட்டுகிறது இலங்கை அரசிற்கு ஏன் தொடர்ச்சியாக இராணுவ பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் தமிழ்நாடு சட்டசபை இலங்கையின் மீது இனப்படுகொலை விசாரணை வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி பத்து வருஷம் ஆயிடுச்சு இலங்கை அரசின் மீது பொருளாதார தடை கொண்டு வர வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றி கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்கள் ஆகிவிட்டது அது மட்டுமில்லை தமிழகத்திற்கான தனி வாக்கெடுப்பு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டசபை ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றிருக்கக்கூடிய சூழலை வைத்து தான் நாங்கள் அதை வந்து பேசுகிறோம் தமிழ்நாடு சட்டசபை நிறைவேற்றிய தீர்மானத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம் இலங்கை அரசை சர்வதேச மட்டத்தில் ஒரு சர்வதேச விசாரணைக்கு ஏன் இந்திய அரசு கொண்டு வர மறுக்கிறது ஏன் தமிழீழ மக்களுக்கான ஒரு பொதுவாக்கெடுப்பை நடத்த மறுக்கிறார்கள் இலங்கை அரசின் மீது பொருளாதார தடை ஏன் வரல இது செய்யாததுனால தமிழ்நாட்டு தமிழர்கள் இருபது பேர் படுகொலை செய்யப்பட்டதற்கு யார் பொறுப்பு என்ற கேள்வி எழுப்புறோம் இப்படிப்பட்ட படுகொலைகள் தொடர்ச்சியாக நடந்துட்டே இருக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி புதுக்கோட்டை மாவட்டத்துடைய கோட்டைப்பட்டினத்திலே ராஜ்கிரண் என்கின்ற இளைஞர் தண்ணீரை வாயிலே பீச்சி அடித்து அவர் கண்கள் எல்லாம் வெளியிலே வந்து இறந்து போனார் படுகொலை செய்யப்பட்டார் அதை செய்து இலங்கை அரசு அதன் மீதும் கூட கொலை வழக்க பதிவு செய்யல இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு சூழலை நாங்கள் இந்த சமயத்தில் சொல்ல வேண்டிய காரணம் என்னென்னால் இப்படி ஒரு இனப்படுகொலை நடந்து கொண்டிருப்பதை தடுத்து நிறுத்துவதற்கு அனைவரும் முன்வர வேண்டும் இந்த இனப்படுகொலையை தமிழர்கள் மறக்கலை தமிழர் என்றைக்கும் மறக்கப் போவதில்லை இந்தியாவில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்திய அரசில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இலங்கைக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் இலங்கையோடு ராணுவ உறவை வைத்துக் கொள்கிறார்கள் தமிழர்களை படுகொலை செய்வதை பற்றி கேள்வி எழுப்புவது இல்லை என்கின்ற குற்றச்சாட்டு இன்றைக்கு இன்றைக்கு அல்ல ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்கிறது அதனை தொடர்ச்சியைத்தான் நாங்களும் பேசிக்கொண்டிருக்கிறோம் இது எத்தனை நாளைக்கு தொடர போறீங்க எத்தனை நாளைக்கு தமிழனை படுகொலை செய்வதை கண்கு கைகட்டி வேடிக்கை பார்த்து ஊக்குவிக்கப் போகிறீர்கள் என்கின்ற கேள்வி எழுப்புகிறோம் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு நினைவு கூறுகின்ற விதமாக நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மே பத்தொன்பதாம் தேதி சென்னை பெசனர் கடற்கரையில் நாங்கள் சுடரேந்த இருக்கின்றோம் இந்த நிகழ்ச்சி எதிர்க்கு நாள் உலகம் முழுவதும் இனப்படுகொலையான மக்களுக்கு நினைவஞ்சலி செலுத்துவது எல்லா இடங்களிலும் நடக்கிறது மூன்று நாட்களுக்கு முன்பாக பாலஸ்தீனத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் நடத்தப்பட்ட நக்பா இனப்படுகொலைக்காக அங்கே எழுபது வினாடிகள் அமைதி காத்து நினைவஞ்சலியை செலுத்தினார்கள் இதே போல யூத இனப்படுகொலைக்கும் நினைவஞ்சலி தோறும் செலுத்துகிறார்கள் ஆர்மீன் இனப்படுகொலைக்கும் நினைவஞ்சலியை செலுத்துகிறார்கள் அதே போலத்தான் தமிழில் இனப்படுகொலைக்கு நினைவஞ்சலியை செலுத்துவதற்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் முன்வர வேண்டும் அந்த வகையிலே மே பத்தொன்பதாம் தேதி கடற்கரையில் நாங்கள் வைத்திருக்கின்றோம் கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளாக இந்த நினைவேந்தல் நடத்தி வருகிறோம் இதில் அனைத்து தமிழர்களும் பங்கெடுக்க வேண்டும் அமைதியான முறையிலே அங்கே படுகொலையான மக்களை நாங்கள் மறக்கவில்லை அவர்களுக்கான நீதிக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை உலகத்துக்கு சொல்லுவதற்காக அனைவரும் வர வேண்டும் ஏன் இதை சொல்கிறோன்னால் இதே சமயத்தில் முள்ளிவாய்க்கால் கடற்கரையில் எப்படி மக்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்களோ அதே போல் பாலஸ்தீனத்திலும் அங்கே பாலஸ்தீன மக்கள் ரஃபா என்கின்ற பகுதியில் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு பதினைந்து லட்சம் பேர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு படுகொலை நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது நான் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அங்கே இனப்பாடுகளை நடந்து கொண்டிருக்கிறது எவ்வாறு இலங்கை ராணுவம் செய்ததோ அதே முறையை இஸ்ரேல் இராணுவமும் செய்கிறது இது இலங்கை மாடல் என்று சொல்கிறார்கள் அந்த இலங்கை மாடல் ஸ்ரீலங்கன் மாடல் என்று சொல்லப்படுகின்ற அழிப்பு முறை இப்பொழுது அங்கே நடக்கிறது இது விட்டோம்னா உலகம் முழுக்க இதே மாதிரி இனப்பாடுகளை நடந்து கொண்டே போகும் இனப்படுகொலை தடுக்க முடியாத நிலமை வரும் உலகம் முழுக்க இப்படியான படுகொலை நடப்பதை நாம் கைகட்டி வேடிக்கை பார்க்க முடியாது என்கின்ற காரணத்தினால்தான் நாங்கள் இந்த பத்திரிக்கால் சந்திப்பை முன்வைக்கின்றோம் யாஸ்மின் சூக்கா அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த அறிக்கை அவர் ஐநாவிலே மிக முக்கியமான ஒரு பொறுப்புகளை முன்னெடுத்தவர் உலக புகழ்பெற்ற மனித உரிமை செயல்பாட்டாளர் அவரே வெளிப்படையாக இந்த அறிக்கையை அவர் வெளியிட்டிருக்கிறார் ஆவணமாக வெளியிட்டிருக்கிறார் ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார் இந்த அடிப்படையிலாவது இலங்கை அரசை கண்டிக்க அனைவரும் முன்வர வேண்டும் இலங்கை அரசுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் இதை நினைவு கொடுத்து நினைவுபடுத்தும் விதமாக பல்வேறு தலைவர்கள் கட்சி சாதி மத பாகுபாடு இல்லாமல் மே பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை பெசன் நகரில் நாங்கள் ஒன்று கூட இருக்கின்றோம் அதில் நீங்கள் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை இச்சமயத்தில் முன்வைக்கின்றோம் இது தமிழர்களுடைய நினைவஞ்சலி அந்த நினைவஞ்சலி அனைவரும் பங்கெடுத்து இந்த இனப்படுகொலைக்கான நியாயத்தை கேட்க முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை இச்சமயத்தில் நாங்கள் உங்களுக்கு முன்வைக்கின்றோம் அவர் யாருன்னு தெரியல கருணா பிரிவினுடைய கட்சி நிர்வாகி சென்னையிலே பத்திரிகையாளர் சந்திப்பிலே தமிழ்நாட்டிலே இளைஞர்கள் தவறா வழி நடத்தணும் கருணா பிரிவினுடைய துணைத் தலைவர் வந்து குற்றஞ்சா தமிழ்நாட்டு குற்றஞ்சாட்டு சொல்லி சொல்லியிருக்காரா ஒன்றே ஒன்றுதாங்க அதாவது கருணா என்பவர் சிங்கள அரசோடு சேர்ந்து கொண்டு இனப்படுகொலையில் பங்கெடுத்தவர் கடைசி கட்டத்தில் நேரடியாக படுகொலையில் பங்கெடுத்த குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கிறது அங்கே மாத்தலை பகுதிகளில் நடந்த மனித புதை கருணா படையினர் தான் படுகொலை செய்திருக்கார் என்பது ஆவணமாக வெளிவந்திருக்கிறது உண்மையாக சொல்ல போனா அந்த கருணாவினுடைய பிரிவை சார்ந்தவர் அவர் துணைத் தலைவர் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தா அவர் கைது பண்ணியிருக்கணும் ஏன்னா இலங்கை ஒரு போர்க்குற்றம் செய்திருக்கிறது என்று தமிழ்நாடு சட்டசபை தீர்மானம் போட்டிருக்கிறது கருணா பிரிவை சார்ந்தவர் தமிழ்நாட்டில் சுதந்திரமாக எப்படி வர முடியும் ஒரு படுகொலை செய்தவர் சர்வதேச படுகொலையை நிகழ்த்திய இந்த கருணா பிரிவை சார்ந்தவரை தமிழ்நாட்டில் கைது செய்திருக்க வேண்டும் முறைப்படி நடந்தால் அதான் நடந்திருக்கணும் அப்படி ஒரு படுகொலை செய்த ஒரு கும்பலை சார்ந்தவர் தமிழ்நாட்டினுடைய அரசியலை பற்றி பேசுவதற்கு எந்த யோகியதையும் கிடையாது தமிழ்நாட்டிற்குள்ளே எங்களுக்குள் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் என்பது வேறு ஆனால் ராஜபக்சேவோடு கைகோர்த்து கொண்டு சொந்த இனத்தை சொந்த மக்களை சொந்த போராளிக் குழுக்களை படுகொலை செய்த கருணா குழுவை சர்வதேச விசாரணைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்பதிலே சர்வதேச அறிக்கைகள் ஐநாவினுடைய அறிக்கைகளை சொல்லியிருக்கிறது கருணா குழுவை பற்றி ஐநாவினுடைய மனித உரிமை அவையில் வெளியிடப்பட்ட அறிக்கைகள் சொல்லியிருக்கின்றன அப்படிப்பட்ட கருணா குழுவை சார்ந்தவர்கள் யார் வந்தாலும் தமிழ்நாட்டில் கைது செய்திருக்க வேண்டும் ஏன் கைது செய்யல அவர் எப்படி இங்க வந்து துணிச்சலா பத்திரிகையாளர் சந்தி போச்சு தமிழ்நாட்டு அரசியலை பத்தி பேசுறார் அவரு ஆக ஒரு போர்க்குற்றம் இனப்படுகொலை குற்றத்திற்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு குழு ஒரு ஆயுத குழு அந்த ஆயுத குழு இலங்கை இராணுவத்தோடு சேர்ந்து இயங்கிய ஆயுத குழு இலங்கை அதிபர் ராஜபக்சே இவரை வளர்த்தெடுத்திருக்கிறார் அவர் இனப்படுகளை குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் போர்க்குற்ற நடவடிக்கையில் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் மக்களை அப்பாவி மக்களை படுகொலை செய்திருக்கிறார் கருணா என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது இது நாங்களாக சொல்லவில்லை அறிக்கைகளில் இருக்கு சர்வதேச மனித உரிமை அறிக்கைகளில் இருக்கிறது அப்படிப்பட்ட குழுவை சார்ந்த தமிழ்நாட்டிற்கு வந்தால் இதற்கு மேலும் தமிழ்நாடு காவல்துறை கவனம் எடுத்து இது போன்ற கொலை குற்றங்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் தமிழ்நாட்டிலே வந்து அரசியல் கருத்துக்களை வெளியிடுவதும் செயல்பாடுகளை செய்வதற்குமான முயற்சிகளை முன்னெடுத்தால் உடனடியாக அவர்களை கைது செய்யணும் ஏனால் இப்படிப்பட்ட ஒரு குழுவை சார்ந்த தமிழ்நாட்டில் என்ன குழப்பத்தை கொண்டு எங்களுக்கு தெரியாது தமிழ்நாடு அமைதியாக இருக்கிற இல்லைங்க முதல்ல ஒரு கொலையாளி வந்து குற்றம் சொல்றதுக்கு முதல்ல கொலையாளியை பத்தி குற்றச்சாட்டை பேசணும் குழுவே இல்லைங்க அவரே கொலை குற்றவாளி தானே ஒரு கொலை குட்டரோல் என்னவானோ போய் பேசலாம்ல என்ன செஞ்சாங்கங்க என்ன இந்திய அரசு துரோகி கருணா சொல்றார்ல அது நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க இந்திய அரசு துரோகி என்று சொல்லி வெளிநாட்டிலிருந்து வந்து இங்கே பத்திரிக்கா சந்திப்பு நடatre கருணாவினுடைய குழுவின் மீது என்ன வழக்கை பதிவு செய்திருக்கிறார் இருக்கிறார்கள் தமிழர்களுக்கு இல்லைங்க கருணா குழுவுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் முதல்ல இல்லை இருந்தாலும் இந்த கேள்வியில் இருக்கக்கூடிய சில விவரங்களுக்கு தெளிவாக சொல்லணும் தமிழீழத்தில் தான் விடுதலை போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அதற்கான ஆதரவு களத்தை தான் தமிழ்நாடு வழங்கி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு என்பது ஆதரவு தளமாக நிற்கிறது இன்றைக்கி பாலஸ்தீனத்தில் போர் நடக்குதுன்னா உலகம் முழுக்க போராட்டம் பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க அமெரிக்காவில் போராட்டம் நடக்குது ஐரோப்பாவில் போராட்டம் நடக்குது தமிழ்நாட்டில் கூட நடக்கிறது என்ன பண்றாங்க ஆதரவு பண்ணி போரை நடத்துறாங்க அந்த குரலை கொடுத்திருக்கிறோம் ஈழத்தமிழர் பிரச்சனை இந்தியா முழுவதும் கொண்டு போனதும் உலகளாவிய அளவில் போவதற்கு தமிழ்நாட்டு தமிழர்கள் உதவி செய்திருக்கிறார்கள் என்ன செஞ்சோம் வேற என்ன செய்யணும் ராஜபக்சே போய் மாதிரி நிக்கணுமாமா கருணா போய் நிக்கட்டும் அவர் போய் நிக்கட்டும் அது அவருடைய பிழைப்பு கருணாவை போல தமிழர்கள் நிக்க மாட்டாங்க தமிழ்நாடு என்ன செய்தது தமிழர்கள் என்ன செய்ய செய்தார் என்று கேட்பது எந்த யோகியதும் கருணாவிற்கு கிடையாது பதினைந்து வருடங்களா தமிழ்நாட்டு தமிழர்கள் தான் தமிழ்நாட்டு தமிழர் அதாவது கருணா எந்த அமைப்பு சொன்னாலும் சரிங்க தமிழ்நாட்டிலே ஈழத்தமிழர்கள் மீது நடத்தப்படுகின்ற படுகொலை எதிர்த்து நாங்கள் போராட்டம் நடத்துவதுதான் இந்திய அரசிற்கு அழுத்தமாக இருக்கிறது இலங்கை அரசிற்கு அழுத்தமாக இருக்கிறது வேற எதுக்கு அழுத்தமாக இருக்குது

அதற்காக சாத்தியம் இல்லை முதல்ல தமிழ்நாடு காவல்துறை இந்த கருணா குழுவை விசாரித்து அது ஏற்கனவே ஆயுத குழுவாக தான் நாங்கள் இயங்கி கொண்டிருக்கிறது அந்த குழுவின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது அதை முதல்ல செய்யுங்க அதன் சமயத்தை சொல்ல தமிழ்நாட்டுக்குள்ளார அவங்களுக்கு பேசுறதுக்கு எந்த யோகியதும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இலங்கையிலேயும் கிடையாது அவங்களுக்கு இல்லைங்க ஒருத்தரை அதிபராக இந்தியாவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் குழுவாக சென்று சந்திப்பது வேற ராஜபக்ச ராணுவத்தோட சேர்ந்துக்கிட்டு ராஜபக்ச கொடுக்குற துப்பாக்கி வாங்கி சுடுறது வேற ரெண்டு வேற வேற அவர் என்ன கோரிக்கை அங்க வச்சாரு அவர் ராஜபக்சிடம் என்ன கோரிக்கை வச்சார் தமிழ்நாட்டினுடைய தமிழீழ தமிழர்களினுடைய இனப்படுகொலை சார்ந்த கோரிக்கை வைப்பதில் எந்த தவறும் கிடையாது இப்போ சர்வதேச அரங்குக்கு போகிறோம் பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேல் சண்டை நடக்குது பாலஸ்தீனத்தினுடைய பிரதிநிதிகள் இஸ்ரேல் பிரதிநிதி பார்க்குறது இல்லையா பாகிஸ்தான் குற்றம் சாட்டுறீங்க எதிரி நாடுன்னு சொல்றீங்க இந்திய அதிகாரிகள் பாகிஸ்தான் அதிகாரிகளை சந்திக்கிறது இல்லையா அதே அது தவறு காங்கிரஸ் தொடர்ச்சியாக குற்றம் தான் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியாமல் இரண்டாயிரத்தி பதினாலு தோல்வி செஞ்சது நாங்க தான் இன்றைக்கு யார் ஆட்சியில் இருக்கிறாங்க பத்து வருஷமா மோடி அரசு ஆட்சியில் இருக்குது பாஜக ஆட்சியில் இருக்கு காங்கிரஸ் தப்பு செஞ்சதுன்னா அதே தப்ப மோடி அரசு ஏன் செய்யுதுன்னு தான் கேட்குறாங்க ரெண்டு மேலே வைக்கிறோம் இப்போ யார் ஆட்சியில் இருக்கவங்களோ ஆட்சியாளர்கள் தான் நாங்கள் சொல்றோம் நாங்கள் யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்களை தான் ஏன்னா அவங்க கையில் தான் அதிகாரமும் இருக்குது அவங்க கையில் ராணுவம் இருக்கிறது அவர்கள் கையில் தான் எல்லா கொள்கை முடிவும் இருக்குது அந்த கொள்கை முடிவு எடுக்கிறாள் தான் கேள்விக்கு எப்பவுமே ஒழிய தெரு கட்சி சார்ந்து பேசுறதுக்கான ஆட்கள் நாங்கள் இல்லை கொள்கை முடிவுதான் நாங்கள் யாருக்கும் ஆதரவு தெரிவித்து பிரச்சாரம் பண்ணோம் யாருக்கு பண்ணாங்க நீங்களா பேசக்கூடாது

இதை குறித்து என் கருத்துக்களை நாங்கள் தெரிவிச்சிட்டோம் நன்றி தொடர் இந்த கிட்டத்தட்ட மே பதினேழாம் தேதி இன்று எங்களுடைய இயக்கத்தினுடைய பெயரில் இருக்கக்கூடிய தேதி இன்றைய தேதி இந்த பதினைந்து ஆண்டுகளில் உங்களுடைய உதவி இல்லாமல் எங்களால் இந்த மனித உரிமை தகவல்களை உலகிற்கு எடுத்து சொல்லியிருக்க முடியாது இந்த பதினைந்து ஆண்டுகளில் நீங்கள் எங்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு ஆதரவு அளித்தீர்கள் எங்கள் கருத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தீங்க எங்களிடத்தில் பல்வேறு கேள்விகளை கேட்டு பல்வேறு தகவல்களை உலகிற்கு தெரிவிக்கக்கூடிய வழியை மேற்கொண்டீர்கள் உங்களது விவாதங்களில் பங்கெடுக்க வாய்ப்பு கொடுத்தீர்கள் நீங்கள் எங்களுக்கு மிகப்பெரிய எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பத்திரிகையாளர்கள் பத்திரிகை துறையை சார்ந்தவர்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறீர்கள் அந்த ஆதரவுக்கு நாங்கள் இந்த சமயத்திலே நாங்கள் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் உங்களது உதவி இல்லாமல் நாங்கள் இந்த தகவலை வெளியில் கொண்டு போயிருக்க முடியாது நியாயங்களை கேட்டிருக்க முடியாது நீதி பெற்றிருக்க முடியாது ஆகவே வேறு எந்த சமயத்தை காட்டிலும் இந்த சமயத்தில் உங்களுக்கு நாங்கள் எங்கள் நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டவர் என்கின்ற முறையிலே எங்களது மனமார்ந்த நன்றியை இந்த சமயத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் மே பத்தொன்பதாம் தேதி பெசனர் கடற்கரையிலே மாலை நாலரை மணிக்கு நீங்கள் அவசியம் வர வேண்டும் தமிழினத்தினுடைய அந்த வழியை உலகத்திற்கு சொன்னவர்கள் நீங்கள் நீங்களும் அந்த நினைவேந்தலையில் பங்கெடுக்க வேண்டும் என்பதை இந்த சமயத்தில் வேண்டுகோளாக முன்வைக்கின்றேன் வாங்கிட்டோம் எல்லாம் நன்றிங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க